சிவபிரகாசம் அவர்களை பாருங்கள், இந்த தவில் கட்டையை வந்து ரிப்பேருக்கு கொடுத்துட்டு போனார் சென்னையிலேருந்து. இந்த வாவட்டம் வந்து இங்கே பாருங்க டேமேஜ் ஆகிடுது. இதை பாருங்க, இந்த வாவட்டம் டேமேஜ். இது வந்து இந்த பாருங்க, உள்ளார அந்த கோடு போட்டிருக்கு பாருங்க, அது டேமேஜ். உள்ளார டேமேஜ். இதில் மேல் ஃபினிஷிங் பண்ணோம், உள் ஃபினிஷிங்கு பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சிவபிரகாசம் அவர்கள், சென்னை. இந்த கடையை சொல்லிட்டு பா, ரெண்டு கடை. அந்த கட்டை சொல்லிட்டு பாருங்க, ரெண்டு கட்டையும் சரி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அது சொல்லிட்டு சிவபிரகாசம் சென்னை. சிவபிரகாசம் சென்னை பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு கட்டை இது மாவட்டம் இங்கே உடஞ்சிருக்கு. இதில் சரி பண்ணிட்டு உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சிவபிரகாசம் சென்னை. சிவபிரகாசம் சென்னை அவர்கள் கட்ட பாருங்கள், உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ரெண்டாவது கட்டை இது. சிவபிரகாசம் சென்னை. சிவபிரகாசம் சென்னை அவர்கள் கட்ட பாருங்க, இந்த மாவட்டம் உடஞ்சதை நோண்டியாச்சு. நோண்டி மக்க வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சிவபிரகாசம் சென்னை. சிவபிரகாசம் சென்னை பாருங்கள், அந்த உள்ளார உடஞ்சதை இது நோண்டியாச்சு, மக்கு வைக்கணும். மக்கு வச்சுட்டு காமிக்கிறேன். சிவபிரகாசம் சென்னை அவர்கள். இதான் உடஞ்சது, மக்கு வச்சுட்டு காமிக்கிறேன். சிவபிரகாசம் சென்னை அவர்கள் பாருங்கள், உள்ளார மக்கு வச்சாச்சு பாருங்கள். பாருங்க, இந்த வெடிப்புல மக்க வச்சாச்சு. சிவபிரகாசம் சென்னை. நிமித்தி இந்த பக்கம் தான் உட்காந்துருந்தது ரிங்கு போட்டு. பாருங்க, மக்க வச்சாச்சு. சிவபிரகாசம் சென்னை. பிரகாசம் சென்னை. இதை பாருங்க, மாவட்டம் உடஞ்சிருந்தது, மாவட்டம் மக்க வச்சாச்சு. பாருங்க, ஃபுல்லாக மாவட்டம் மக்க வச்சாச்சு. சிவபிரகாசம் சென்னை. இப்போ ரெண்டு கட்டையும் தான் டேமேஜ் கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. சிவபிரகாசம் சென்னை. உள்ளார வெளிலலாம் இது பண்ணிட்டு காமிக்கிறேன்.
அவர் கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. அதை மக்கு வச்சது, மக்கு வச்சு வச்சு மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சிவபிரகாசம் சென்னை. இது ஃபஸ்ட்டு கட்டை, இது ரெண்டாவது கட்டை இருக்குது. சிவபிரகாசம் சென்னை கட்டை. இது வேலை முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சிவபிரகாசம் சென்னை கட்டை பாருங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். சிவபிரகாசம் சென்னை. இந்த மக்கு வச்ச இடம் பாருங்கள். இது உடஞ்ச இடம். யாழ்ப்பாண கட்டை உடஞ்சது. இலங்கை கட்டை. இந்த பாருங்க, ASNR இலங்கை. அந்த கட்டை உடஞ்சது ரிங்கு போடுற இடத்துல சரி பண்ண வந்தது, சரி பண்ணியாச்சு. பிரகாசம், சிவபிரகாசம் சென்னை அவர் கட்டை மேல் பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பிரகாசம் சென்னை அவர் கட்டை பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ்லாம் போடாச்சு பாருங்க. பாருங்க, மக்கு வச்ச இடம் எதுவுமே தெரியாது. சிவபிரகாசம் சென்னை பாருங்கள். யாழ்ப்பாணம் கட்டை உடஞ்சிருந்தது, ரிங்கு போகிற இடத்துல ரெடி பண்ணியாச்சு. இதுதான் உடஞ்ச இடம். எப்படி உடஞ்சி தெரியாமல் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். சிவபிரகாசம் சென்னை. சிவபிரகாசம் சென்னை அவர் கட்டை பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ண போது ஃபுல் வேலை முடிஞ்சு விட்டது. மேல் ஃபினிஷிங் வேலை. வேறு இந்த பொக்க பொக்கையாக இருக்கிறதெல்லாம் கரெக்ட் பண்ணணும், பள்ளம்லாம் கரெக்ட் பண்ணணும். சென்னை சிவபிரகாசம் அவர்கள் கட்டை மேலே ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சிவபிரகாசம் அவர்கள் சென்னை. சிவபிரகாசம் சென்னை அவர் கட்டை பாருங்கள். மேலாம் பொக்க பொக்கையாக இருந்தது, எல்லாம் சரி பண்ணியாச்சு. பள்ளம்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கட்டை பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். சிவபிரகாசம் சென்னை அவர்கள் கட்டை எப்படி பள்ளம் பள்ளமாக இருந்தது பாருங்கள். பள்ளத்தெல்லாம் சரி பண்ணியாச்சு. இதை வந்து வாவட்டம் உடஞ்சிது, உடஞ்சி வந்து மக்கு வச்சு கட் பண்ணியாச்சு. சிவபிரகாசம் சென்னை. சிவபிரகாசம் சென்னை அவர் கட்டை பாருங்க. இந்த பள்ளம் பள்ளமாக இருந்ததெல்லாம் சரி பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இந்த இடம் தான் உடஞ்ச இடம், உடஞ்செல்லாம் சரி பண்ணியாச்சு பாருங்கள். மாவட்டம் உடஞ்சதெல்லாம். சிவபிரகாசம் சென்னை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். பள்ளம்லாம் போயிடுச்சு, பள்ளம் போய் இப்போ கரெக்ட் பண்ணியாச்சு. சிவபிரகாசம் சென்னை.
சிவபிரகாசம் அவர்கள் கட்டை, சென்னை கட்டை பாருங்கள். ரெண்டு கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. அது மக்கெல்லாம் வச்சு கரெக்ட் பண்ணியாச்சு. இந்த ஒரு யாழ்ப்பாண கட்டை. இது பள்ளம் பள்ளமாக இருந்ததுன்னா பள்ளம் கரெக்ட் பண்ணியாச்சு. சிவபிரகாசம் அவர்கள் கட்டை, சென்னை. இங்கப்பா சுற்றுப்பா, அந்த கட்டையை சுத்து, ரவுண்ட் பண்ணு. பாருங்கள், இது யாழ்ப்பாண கட்டை. அது சுத்து. இதில் பள்ளம் பள்ளமாக இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணியாச்சு. சிவபிரகாசம் அவர்கள் சென்னை கட்டை. பாருங்க, உள்ளார வெளியில் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிவபிரகாசம் அவர்கள் சென்னை தவில்.